வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ பக்கோடா செய்ய போகிறேன். பக்கோடா வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ பாட்டி பக்கோடா எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க பொடியாக. பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஐம்பது கிராம் வெண்ணெய் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு தலை தட்டி மெஷர்மெண்ட் கப்பில் தலை தட்டி ஒரு கப் அரிசி மாவு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கிறேன். நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியே மொறு மொறுன்னு இருக்கும். நான் வீட்டில் இருக்கிற வெண்ணெய் போட்டிருக்கிறேன். கடையில் வந்து டால்டா போடுவாங்க. அது நல்லா சுவை நல்லா இன்னும் நல்லா சுவை நிறையா கொடுக்கும் டால்டா. நான் டால்டா போடல, வீட்டில் இருக்கிற வெண்ணெயை தான் போட்டிருக்கேன். அது கூடயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த மாவு கூடயே கொஞ்சம் உப்பு. இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் உப்பு, அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன் பாட்டி. மைதா மாவும் அரிசி மாவும் பிசைஞ்சு வச்சாச்சு. வெண்ணெய் கூட கடலை மாவு இந்த மெஷர்மெண்ட் கப்பில் எத்தனை கப்பு போடுறேன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே ஒரு கப்பு போடுறேன், ரெண்டு கப். இதையும் அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு பிசைஞ்சிக்குவோம். நல்லா எல்லா மாவுலேயும் அந்த வெண்ணெயும் அரிசி மாவும் மைதா மாவும் படுற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரெண்டு கப்பு கடலை மாவு போட்டிருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு தலை தட்டி போட்டிருக்கேன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ஐம்பது கிராம் வெண்ணெய். வெண்ணெய் ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. டால்டா போடுங்க, இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். நான் டால்டா வாங்க மாட்டேன். ஆனால் கடையிலெல்லாம் டால்டா தான் போட்டு செய்வாங்க. டால்டா போட்டால் தான் அந்த சுவை நல்லா டேஸ்ட்டு நல்லா நம்ம நாக்குக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த கடையில் அந்த பக்கோடாவை தேடி தேடி போகிறோம். பார்த்திங்கன்னா பிடிச்சிங்கன்னா அப்படி பிடிக்கணும், கொழுக்கட்டை மாதிரி நல்லா மாவு பிடிச்சிருக்கணும். இப்போ இந்த வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, பூண்டு இடித்து வச்சுருக்கேன். ஒரு கட்டி பெரிய கட்டி பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா போட்டால் தான் நல்லா டேஸ்ட் வரும். இஞ்சி ஒரு ரெண்டு கட்டை விரல் சைஸில் இஞ்சி கட் பண்ணி வச்சு இடித்து வச்சுருக்கேன், அதையும் இடித்து வச்சுருக்கேன் இஞ்சி. இதுக்கு கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். பாட்டி கட்டி பெருங்காயம் ஊற வச்சுருக்கேன், அது ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. என் பேரனுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் தான் செய்கிறேன். அவன் பக்கோடானா அவனுக்கு ரொம்ப இஷ்டம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி நறுக்கி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், இதில் பாதி எடுத்து வச்சிடலாம். பாதி எடுத்து வச்சுட்டு பிசைஞ்சிக்கலாம் மாவு போட்டு.
நம்ம கலக்கி வச்ச மாவை எடுத்து போட்டுக்கிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் பக்கோடா. தண்ணி பார்த்துட்டு தான் நம்ம தொளிச்சிட்டு தான் தொளிச்சு தொளிச்சு தான் பிசையணும். வெங்காயத்துலேயே உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அப்போ தண்ணி சே நல்லா இறங்கியிருக்கும். அதனால் நம்ம பார்த்து தொளிச்சு தொளிச்சு போட்டுக்கிட்டால் போதும். உப்பும் பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கணும். பாதி எடுத்து பாதி வெங்காயம் எடுத்து வச்சுட்டு பிசைஞ்சுக்குங்க. எல்லாத்தையும் ஒரே மாதிரி வச்சுட்டு நிறைய கொஞ்சமாக செய்கிறேன்னா ஒரே தடவை பிசைஞ்சா பாட்டி கொஞ்சம் அதிகமாக செய்கிறேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கலாம், அப்போ தான் கரெக்டாக வரும். எல்லாம் ஒன்றா போட்டு பிசைஞ்சோம்னா நல்லா வராது. பூண்டு இஞ்சி எல்லாம் நல்லா தட்டி போட்டிங்கன்னா, கருவேப்பிலையெல்லாம் நல்லா போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். கொஞ்சம் லேசாக காரத்தன்மை வேணும் இல்லையா, ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பாட்டி தண்ணியே ஊற்றலை. தண்ணி உங்களுக்கு வேணும்னா தான் ஊற்றணுமே தவிர பக்கோடா போடுற பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். அதனால் தண்ணியே ஊற்ற வேணாம். பாட்டி ஒரு சொட்டு தண்ணி கூட கலக்கவே இல்லை தண்ணி. அதனால தான் பார்த்து ஊற்றணும். முதல்ல தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது, பக்கோடா சரியாக வராது. போதும். இந்த பக்குவத்தில் பாருங்கள், கரெக்டாக ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றவே இல்லை பாட்டி. இந்த மாதிரி பக்குவத்தில் வந்தாவே போ போதும். இந்த மாதிரி போட போடுறது போடுற பக்குவம் வந்தால் போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம் மாவை. அப்படியே ஹோட்டலில் கடைங்களில் பெரிய அந்த அடையார் ஆனந்த பவனில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரோட்டு கடையில் அவங்கெல்லாம் டால்டா போட்டு தான் செய்வாங்க. அப்போ தான் நமக்கு அந்த சுவை நல்லா கிடைக்கும். மொறு மொறுன்னு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் டால்டா போட்டோம்னா. டால்டாவை வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சு. அது பயம் காட்டினதுனால டால்டா வாங்குறதில்ல. இப்போ எண்ணெய் போச்சு நம்மளுக்கு, கடலெண்ணெய் போச்சு, நல்லெண்ணெய் கடலெண்ணெய்லாம் சாப்பிடக்கூடாது, இதில் ரீஃபண்ட் செய்யாமல் அப்படியே அரைச்சி கொடுக்குறாங்க அப்படின்னு பயம் காட்டுவோம். அதை நிறுத்தணும். அப்புறம் அந்த கிணத்து தண்ணியை குடித்தா கிட்னியில் கல் வருது, அது வருது இது வருதுன்னு சொல்லவும் அதை நிறுத்திட்டு கேன் தண்ணி வாங்கி குடிக்க ஆரம்பித்தோம். இப்போ தர்பூசணியை திங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது வெள்ளரிக்காய் திங்கக்கூடாது, முலாம்பழம் திங்கக்கூடாது. இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து அவங்க திரும்பி அவங்க அனுப்புவாங்க பாருங்கள், அதை வந்து நம்ம வாங்கி ஆஹா ஓஹோன்னு எப்படி ரீஃபண்ட் ஆயில் வந்தோடனே ஆ இது வடிகட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கி சாப்பிட்டோம் இல்லையா.
நல்ல எண்ணெய்ன்னு சொல்லிட்டு நம்ம கடலை எண்ணெயெல்லாம் வாங்காமல் கடலை எண்ணெய்லாம் விட்டுட்டோம். இப்போ அவங்க சாப்பிட்றாங்க, நம்ம சாப்பிட்றதில்ல. கடலெண்ணெய் நல்லெண்ணெய் இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, பச்சையாகவே குடிக்கிறாங்க. அவங்க ஊரில் பைப்பில் அமெரிக்கா லண்டன்லலாம் பைப்பை திறந்து அப்படியே தண்ணி குடிக்கிறாங்க. நம்ம வந்து கேன் தண்ணி குடிக்கிறோம். நம்ம கிணத்து தண்ணியை யாருமே இப்போ தொட மாட்டுறோம். அது நல்ல தண்ணியில் கிட்னி, அது குடித்தா கல் வந்துடும் கிட்னியில் அப்படின்றாங்க. இது இருக்கட்டும், கொஞ்ச நேரம் கிளற வேணாம். கடலை எண்ணெய் இருந்தது, அதை தான் ஊற்றிட்டேன், அதனால பொங்குது. நான் ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, அந்த தண்ணி இந்த தர்பூசணி பழம்லாம் இப்போ திங்க அதை அதையும் இப்போ திங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பயம் காட்டி, என்னன்னு தெரியல, எல்லாரும் நல்லா பயந்துடுறோம். இவங்க காட்டுற பயத்தில் எல்லாருமே பயந்துடுறோம். பயந்து ஆனால் அவங்களாம் சாப்பிடுவாங்க, நம்ம தான் சாப்பிட மாட்டோம் பயந்துக்கிட்டு. நல்லா வாங்கி தோட்டத்துக்காரவங்கட்டெலாம் போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க, அவங்களுக்கு பாவம். அவங்க இந்த சமயத்தில் தான் அவங்க லாபத்தை எதிர்பார்ப்பாங்க. அதுவும் இல்லைன்னா ரொம்ப மனசு நொடஞ்சு நொடிஞ்சு போயிடுவாங்க. அவங்கள ஊக்க வைங்க, விவசாயிங்களை ஊக்க வச்சாதான் நம்ம நல்லா இருப்போம். இல்லாட்டி நம்ம ரொம்ப கீழே போயிடுவோம் நம்ம. அந்த மாதிரி விவசாயி ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி இந்த டால்டாவை சொல்ல வந்ததுனால தொண்ணூறுலேயே டால்டா பாட்டி நிறுத்திட்டேன், வாங்குறதில்ல. அப்போ தான் அந்த ரீஃபண்ட் ஆயில் வரும்போது இந்த டால்டாவை நிறுத்தியாச்சு. அப்போ வாங்கினது நான் டால்டா வாங்கவே மாட்டேன், பயந்துட்டு. அதை ஏதோ சொல்லி பயம் காட்டினாங்க, அதை கூட மறந்துட்டேன். அவங்க இப்படி எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு. ஒரு ஈடு எடுத்துட்டேன். இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு என்ன பண்ணுங்கள், ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க அப்பப்போ எடுத்து எடுத்து சாப்பிடும். வீட்டில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா சோடா மாவு போடாமல் இப்படி கொஞ்சம் வெண்ணெய் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லா வரும், மெதுவாக இருக்கும் சாப்பிடும்போதும். எல்லா பக்கோடாவும் சுட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், பக்கோடா சுட்டு எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது பக்கோடா. பாட்டி சாப்பிட்டு காமிச்சிருவேன். ரொம்ப வேர்த்து கொட்டி கிடக்குது, இருந்தாலும் உங்களுக்கு பாட்டி சாப்பிட்ற காமிக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பக்கோடா செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து குழந்தைங்கள அசத்துங்க அசத்துங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் வெண்ணெய் போட்டதுனால கொஞ்சம் நல்லா மெதுவாக இருக்குது, ரொம்பவே நல்லாயிருக்கு பக்கோடா. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க விளையாடும்போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. ஓகேவா? இப்போ பக்கோடாவை காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பக்கோடா பார்க்க பாட்டி செய்முறையெல்லாம் நல்லா காமிச்சிருக்கிறேன். வெண்ணெய் கொஞ்சமாக போடுங்க, அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் வராது, பொறு பொறுன்னு போயிடும். வெண்ணெய் கொஞ்சமாக போட்டிங்கன்னா தான் நல்லா வரும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லா நைஸாக இருக்குது, நல்லா இருக்குது. இதே மாதிரி பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அரிசி மாவு, மைதா மாவு எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, அதிகமாக போட்டுறாதீங்க.
ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த பக்குவத்தை கடைப்பிடிச்சிக்கோங்க. இந்த பக்குவத்தை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.